ஒரு சில பழமையான கோயில்களில் மட்டுமே பெருமாளை நின்ற கோலம், அமர்ந்த கோலம், சயன கோலம் அப்படின்னு 3 கோலத்திலையும் தரிசிக்க முடியும். அந்த மாதிரி ஒரு சில கோயில்களில் இது ஒன்றுங்க. அது மட்டும் இல்லைங்க, மிக சிறப்பாக 3 அடுக்குகளில், அதாவது தரைத்தளம், முதல் தளம், இரண்டாவது தளம் அப்படின்னு 3 தளத்தில் கர்ப்பகிரகம் கொண்ட ஒரு சில கோயில்களில் இதுவும் ஒன்றுங்க. அது மட்டும் இல்லைங்க, வரதராஜ பெருமாள் அப்படின்னாலே வரங்களை அள்ளித்தரும் பெருமாள். அந்த வரதராஜ பெருமாள் இங்கு 5 வரதராக காட்சி அளிக்கிறார். பஞ்சவரத சேஸ்திரம் அப்படின்னு சிறப்பு வாய்ந்த ஒரு ஊர் தாங்க இது. இவ்வளவு சிறப்பான ஊருக்கு நாம் போக போகிறோங்க. இந்த வீடியோவில் இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த 1200 ஆண்டுகளுக்கும் மேல் பழமையான பல்லவர் காலத்து கோயிலுக்கு தாங்க போகிறோம். வாங்க போகலாம். உத்திரமேரூர் அழகிய சுந்தர வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு தாங்க போக போகிறோம். ஆஸ் யூஷுவல் 6:15க்கு பரனூர்லேருந்து, அதாவது மகேந்திரா சிட்டிலேருந்து ட்ரெயினை பிடிச்சி செங்கல்பட்டுக்கு வந்தாச்சுங்க. 6:30 மணிக்கெல்லாமே செங்கல்பட்டுலேருந்து உத்திரமேரூருக்கு பஸ்ஸை பிடிச்சாச்சுங்க. நான் மகேந்திரா சிட்டியில் இருக்கிறதால செங்கல்பட்டுலேருந்து பஸ்ஸில் போகலான்ட்டு இருக்கேங்க. நீங்கள் சென்னையில் இருந்தாலோ காஞ்சிபுரத்தில் இருந்தாலோ அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிக்கலாம். சென்னையில் இருந்தீங்கன்னா செங்கல்பட்டு வந்துட்டு வந்தவாசி போகிற பஸ்ஸில் ஏறினீங்கன்னா உத்திரமேரூருக்கு போயிடலாங்க. காலையில் 6:30 மணிக்கு பார்த்தீங்கன்னா பஸ்ஸெலாம் ரொம்ப ஃப்ரீயாகவே இருந்தது. நிறைய பஸ்ஸும் இருக்குது. கனெக்டிவிட்டி மிகுந்த ஒரு ஊர் தாங்க உத்திரமேரூர். காஞ்சிபுரத்துலேருந்து 20 கிலோமீட்டர், செங்கல்பட்டுலேருந்து அப்ராக்சிமேட்டாக 20 கிலோமீட்டர், சென்னையிலேருந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு 80 கிலோமீட்டருங்க இந்த உத்திரமேரூர்.
செங்கல்பட்டில் 6:30 மணிக்கு பஸ் ஏறினங்க. உத்திரமேரூருக்கு 7:15க்கெலாம் வந்தாச்சு. சூப்பராக பஸ் ஸ்டாண்டுக்கு எதிர்க்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வைகுண்ட பெருமாள் கோயில் இருக்கும். அதுக்கு மேலே கொஞ்சம் நேராக பார்த்தீங்கன்னா 7 நிலை ராஜகோபுரத்தோட கம்பீரமாக அழகிய சுந்தர வரதராஜ பெருமாள் கோயிலை பார்க்கலாங்க. பிரதான கோயிலுக்கு முன்னாடியே ராஜகோபுரத்துக்கு எதிரிலேயே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வீர ஆஞ்சநேயர் இருக்கார். அவருக்கு ஒரு வணக்கத்தை போட்டுட்டு நாம் கோயிலுக்குள்ளே போகலாங்க. இந்த 7 நிலை ராஜகோபுரம் பார்த்தீங்கன்னா மிக மிக அழகான சுதை சிற்பங்கள் நிறைந்த ஒரு ராஜகோபுரமாக காணப்படுது. உதாரணத்திற்கு முதல் நிலையில் பார்த்தீங்கன்னா பாற்கடலை கடைவதைப் போல, அதாவது வாசுகி பாம்பை வைத்து பாற்கடலை கடைவதைப் போல சிற்பங்கள். அதே மாதிரி வலது பக்கம் பார்த்தீங்கன்னா அதே தளத்தில் கிருஷ்ணலீலையை குறிக்கிற வகையில் சிற்பங்கள். இவ்வளவு அழகான கோபுரத்தை ரசிச்சுக்கிட்டே இருக்கிறதுக்கே நமக்கு அதுக்கே மணிக்கணக்கில் ஆகும். பார்த்துக்கிட்டே உள்ளே போகலாம் வாங்க.
ஸ்ரீ சுந்தர வரதராஜ பெருமாள் கோயில் நாம் போக போகிறது. பஸ் ஸ்டாண்டுக்கு மிக அருகிலே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா வைகுண்ட பெருமாள் கோயில். இந்த ரெண்டு கோயிலுமே ஒரே நிர்வாகத்துக்கு கீழே வருதுன்னு சொல்கிறாங்க. இந்த வைகுண்ட பெருமாள் கோயிலை பற்றி தனியாக ஒரு வீடியோவே போடுறேன். குடை ஓலை முறை அப்படிங்கிற ஒரு எலெக்ஷன் ப்ராசஸை இன்ட்ரடியூஸ் பண்ணதுக்கான ப்ரூஃப் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த வைகுண்ட பெருமாள் கோயிலில் இருக்குது. சுந்தர வரதராஜ பெருமாள் கோயில்லையும் பார்த்தீங்கன்னா நிறைய கல்வெட்டுக்கள் இருக்குது. பல்லவர் காலத்திலிருந்து நிறைய மன்னர்கள், பின்னாடி வந்த எல்லா மன்னர்களோட சிற்பங்களும் கல்வெட்டும் இதில் இருக்குங்க. இந்த கோயிலுக்கு மகாபாரத பின்னணியும் சொல்கிறாங்க. அதை பற்றி நம்ம விவரமாக பின்னாடி பார்க்கலாம். ஸோ நமக்கு கிடைச்ச ப்ரூஃப் படி பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி மகாபாரத பீரியட்லேருந்தே இங்கே கோயில் இருந்ததாக சொல்கிறாங்க. நமக்கு கிடைச்ச ப்ரூஃப் படி இந்த கோயிலை கட்டினது பார்த்தீங்கன்னா இரண்டாம் நந்திவர்ம பல்லவனால் கட்டப்பட்டிருக்குங்க. கிட்டத்தட்ட 8ஆம் நூற்றாண்டின் மத்தியில் கட்டப்பட்டது. 1200லேருந்து 1300 வருடங்கள் மிகவும் பழமையான கோயிலுங்க. காஞ்சிபுரத்தில் இருக்க வைகுண்ட பெருமாள் கோயில் தான் பல்லவர்களால் கட்டப்பட்ட முதல் பெருமாள் கோயில் காஞ்சிபுரத்தில் அப்படின்னு சொல்லலாம். அதே பீரியடில் இந்த கோயில் கட்டியிருக்கிறதா சொல்கிறாங்க. அப்படின்னா எவ்வளோ பழமையானதுன்னு பார்த்துக்கோங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சோழர்கள், விஜயநகரத்தார்கள் மற்றும் நாயக்கர்கள் எல்லாருமே நிறைய புதுப்பித்தலும் செஞ்சுருக்காங்க, விரிவாக்கமும் செஞ்சுருக்காங்க. இந்த மாதிரி நிறைய எல்லா மன்னர்களும் இந்த கோயிலோட வளர்ச்சிக்கு கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. உள்ளே வரும்போதே வலது பக்கத்தில் ஒரு அழகான மண்டபம், அதன் பிறகு இடது பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ஊஞ்சல் மண்டபம் இருக்குது. அதுக்கு பின்னாடியும் ஒரு அழகான மண்டபம் இருக்குங்க. பலிபீடம், கம்பீரமான கொடிமரம், கருடாழ்வாருக்கு ஒரு தனி சன்னதி அப்படின்னு சொல்லிட்டு அழகான பெருமாள் கோயில். இது பல்லவர் காலத்து சுதை சிற்பம் நிறைய உள்ள கோயில் அப்படின்னு சொல்லலாம். அதனால் பார்த்தீங்கன்னா கருவறைக்கு மேலே உள்ள விமானம் மிகுந்த கலை வேலைப்பாடு மிகுந்ததாக இருக்கும். பல்லவர்களோட கோயில் எல்லாமே பார்த்தீங்கன்னா கருவறைக்கு மேலே இருக்க விமானம் மிகுந்த சிற்ப வேலைப்பாடு மிகுந்ததாக இருக்கும். இங்கே இருக்க ராஜகோபுரம் மேபி பின்னாடி வந்த சோழர்களாலோ இல்லை விஜயநகரத்தார்களாலோ கான்ட்ரிபியூட் பண்ணதாக இருக்கலாங்க. இதுதான் முதல் பிரகாரம். ராஜகோபுரத்துக்கும் கொடிமரத்துக்கும் இடையில் உள்ள முதல் பிரகாரத்தில் ஊஞ்சல் மண்டபம், ஒரு அலங்கார மண்டபம் மற்றும் வாகனங்கள்லாம் வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மண்டபம் அப்படின்னு இருக்குங்க. இதுக்கப்புறம் உள்ளே போகும்போதே பார்த்தீங்கன்னா கிழக்க பார்த்த மாதிரி சுந்தர வரதராஜ பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி தாயாரோட காட்சி கொடுக்குறாருங்க. உள்ளே போன உடனே அவரை நீங்கள் பார்க்கலாம்.
சுந்தர வரதரை பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா இடது பக்கம் ஒரு படிக்கட்டு பார்க்கலாங்க. குறுகிய அழகான படிக்கட்டுகள். ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா கர்ப்பகிரகம் 3 தளத்தில் இருக்குது. நாம் இப்போ முதல் தளத்துக்கு வந்திருக்கோங்க. முதல் தளத்தோட வெளிப்பகுதி. இங்கே பார்த்தீங்கன்னா உள்ளே வரும்போதே நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா வைகுண்ட வரதர். வைகுண்ட வரதருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கிருஷ்ண அர்ஜுனர், அதாவது நர நாராயணன் அப்படிங்கிற மாதிரி கிருஷ்ணர் அர்ஜுனர் இருக்கார். நீங்கள் பத்ரிநாத் போயிருந்தீங்கன்னா அங்கே 2 மலைகள், ஒன்று வந்து அர்ஜுனன், இன்னொன்று விஷ்ணுவை குறிக்கிறதா சொல்லுவாங்க. நர நாராயணன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மலையை வணங்குவாங்க. அதற்கு இணையான ஸ்தலம் அப்படின்னு சொல்லிட்டு இதை இங்கே இருக்க ஆச்சாரியார் சொன்னாருங்க. ஸோ கிருஷ்ண அர்ஜுனரை பார்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்தது மேற்க பார்த்த மாதிரி முதல் தளத்தில் மேற்க பார்த்த மாதிரி இருக்க மூன்றாவது சாமி பார்த்தீங்கன்னா யோக நரசிம்மர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வடக்க பார்த்த மாதிரி இருக்கிறது பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி நரசிம்மருங்க. ஸோ இந்த மாதிரி ஒரே ஸ்தலத்தில் 3 4 வரதராஜ பெருமாளை நம்ம பார்த்தாச்சுங்க. லக்ஷ்மி வராகர், மன்னிக்கவும் லக்ஷ்மி நரசிம்மர்னு சொல்லிட்டேன், லக்ஷ்மி வராகர். ஸோ இந்த மாதிரி இரண்டாவது அதாவது முதல் தளத்தில் 4 வரதராஜ பெருமாளை பார்த்தாச்சுங்க. திரும்பவும் சொல்கிறேன், முதல் தளத்தில் அதாவது தரைத்தளத்தில் வரதராஜ பெருமாளை சுந்தர வரதராஜரை பார்த்ததுக்கப்புறம் முதல் தளத்தில் வைகுண்ட வரதர், இவர் வந்து பீமன் வழிபட்டதாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கிருஷ்ணர் அர்ஜுனர், அதாவது நர நாராயணன், இவர் பார்த்திங்கன்னா தெற்க பார்த்த மாதிரி இருக்கார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேற்க பார்த்த மாதிரி உங்களுக்கு யோக நரசிம்மர் இருக்காருங்க. யோக நரசிம்மர் மேற்க பார்த்த மாதிரி. அதுக்கப்புறம் வடக்க பார்த்த மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு திருவிடந்தையில் இருக்க மாதிரியே லக்ஷ்மி வராகர் இருக்காருன்றது இங்கே தெரியுதுங்க. ஸோ இதுதான் முதல் தளம், தரைத்தளம் முதல் தளம் இது. அதுக்கு அடுத்து இருக்க முதல் தளம். ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே 4 பெருமாளை பார்த்தாச்சு. இதுக்கப்புறம் நீங்கள் இங்கே இருக்க படிக்கட்டு மூலமாக மேலே இரண்டாவது தளத்துக்கு போகலாம் வாங்க. இந்த இரண்டாவது தளத்தில் பெருமாள் சயன கோலத்தில் இருப்பாருங்க. தரைத்தளத்தில் சுந்தரராஜ பெருமாள் நின்றபடி இருக்கார். அதற்கப்புறம் முதல் தளத்தில் 4 பெருமாள்கள் அமர்ந்த நிலையில் இருக்காங்க. இரண்டாவது தளத்தில் ஒரே ஒரு பெருமாள் சயன கோலத்தில் இருக்காருங்க. அரங்கநாதர் அப்படின்ற மாதிரி ஆதிசேஷன் மீது தலை வைத்து கொண்டு அழகாக சயன கோலத்தில் காட்சியளிக்கிறார். பெருமாளை 3 கோலத்திலையும் பார்க்கக்கூடிய ஒரு ஸ்தலம் இதுங்க. மொத்தம் 9 பெருமாள். நாம் வந்து கீழே சுந்தர வரதராஜரை பார்த்ததுக்கப்புறம் தரைத்தளத்தில் இருக்க சுந்தர வரதராஜ பெருமாளை பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் முதல் தளத்தில் இருக்க 4 பெருமாளை பார்த்தாச்சு. இப்போது ஆறாவதாக நாம் ரங்கநாதரை பார்க்குறோங்க. மீதி 3 பெருமாளுமே தரைத்தளத்தில் தான் இருக்காங்க, அவங்களையும் பார்க்கலாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இதில் இந்த
சயன கோலத்தில் இருக்க பெருமாளுக்கு பக்கத்திலேயே சிவபெருமானும் பிரம்மாவும் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ இங்கே வந்து பெருமாளை 3 கோலத்துலேயும் பார்க்கலாம். திரிமூர்த்திகளான சிவன், பிரம்மா, விஷ்ணு 3 தெய்வங்களையும் பார்க்கலாங்க. இவ்வளவு அழகாக அடுக்குமாடி அப்பார்ட்மெண்ட்டை அந்த காலத்திலேயே வடிவமைத்திருக்காங்க. ஈவன் பெசன்ட் நகர் அஷ்டலட்சுமி கோயிலுமே பார்த்தீங்கன்னா இதை பெஞ்ச்மார்க் பண்ணி தான் கட்டியிருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. ஸோ பெசன்ட் நகரில் இருக்க அஷ்டலட்சுமி கோயிலுக்கு முன்னாடியே கட்டப்பட்ட கோயில் தாங்க இந்த உத்திரமேரூர் சுந்தரராஜ பெருமாள். இது பார்த்திங்கன்னா நம்ம பார்க்குற இப்போ கோபுரம் வந்து பார்த்திங்கன்னா பாலமுருகன் கோயில். இதை பற்றின ஒரு வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கேன், அதுவும் நம்ம சேனலில் இருக்குது, கண்டிப்பாக பாருங்கள்.
இந்த மாதிரி ஒரு வியூ, அதாவது நீங்கள் வந்து கோபுரத்துக்கு அருகிலே இருந்து கோயிலோட கோபுரத்துக்கு மேலே இருந்து கீழே பார்க்குற ஒரு காட்சி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில கோயில்களில் மட்டும்தாங்க நமக்கு வாய்ப்பு கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு கோயில் தாங்க இது. ஏன்னா 2 தலங்கள், அதாவது கர்ப்ப கிரகத்துக்கு மேலே இன்னும் 2 ஸ்தலங்கள் நமக்கு இருக்குது. இவ்வளவு அழகாக இருக்க ஒரு கோயில் மேலே ஏறி சுற்றி இருக்க அமைப்புகளை பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குங்க. இந்த மாதிரி ஒரு கோயிலுக்கு போனீங்கன்னா 1200க்கும் மேல் பழமையான இந்த பல்லவர் காலத்து கோயிலை பார்க்குறதுக்கு நாம் உத்திரமேரூர் வரணுங்க. அவ்வளவு அருமையான கோயில். அது மட்டும் இல்லாமல் நிறைய கல்வெட்டுக்கள் நிறைந்த ஒரு ஊருங்க. மேலே இருக்க 2 தளத்தில் இருக்க பெருமாள்களை தரிசித்ததுக்கப்புறம் கீழே வந்தாச்சுங்க. கீழே வந்து நம்ம சுந்தர வரதராஜனை மட்டும்தான் பார்த்தோம். நாம் தாயார், ஆண்டாள் மற்றுமுள்ள மீதி 3 வரதராஜ பெருமாள்களை பார்க்க போகலாம் வாங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா தாயார் சன்னதிக்கு செல்லும் வழின்னு போட்டிருக்கும். சுந்தர வரதரை பார்த்ததுக்கப்புறம் சைடில் இருக்க ஒரு பாத்வே மூலமாக வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மெய் சிலைக்க வைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு காட்சி நமக்கு. விமானத்தை கீழே இருந்து இப்போ நம்ம பார்க்குறோம். மேலே இருந்து பார்க்கும்போது நமக்கு இந்த விஸ்வரூபம் தெரியறது இல்லைங்க. இதில் பார்த்தீங்கன்னா அழகான சிற்பங்கள், விஷ்ணுவோட 9 அவதாரங்கள் அவ்வளோ அழகாக நேர்த்தியாக செதுக்கி இருப்பாங்க. இதில் கோபுரத்தை எப்படி கட்டியிருப்பாங்கன்னே தெரியாது. அவ்வளோ கோபுரங்கள், நிறைய சிலைகள், தெய்வ சிற்பங்கள், முனிவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்கும். ஸோ இதை இங்கே பார்த்தீங்கன்னா இடது பக்கம் நமக்கு தாயார் சன்னதி இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா சுற்றி மேடை, கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அகழி மாதிரி போன்ற ஒரு அமைப்பு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி மாதிரி தெரிகிறாரு, சிவபெருமான் தான் நினைக்கிறேன். ஏன்னா அங்கே பிறைநிலா சூட்டி இருக்காரு.
இந்த பெருமாளுக்கு இடது பக்கம் இருக்க தாயார் சன்னதி, வலது பக்கம் ஆண்டாளுக்கு தனி சன்னதி.
நம்ம வந்து கிழக்கு பார்த்த மாதிரி இருந்த தரைத்தளத்தில் இருக்க சுந்தர வரதராஜ பெருமாளை பார்த்தாச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அச்சுத வரதர், அனிருத வரதர், கல்யாண வரதர் அப்படின்னு சொல்லிட்டு தெற்க மேற்க வடக்க பார்த்த மாதிரி 3 வரதருங்க. ஸோ வைகுண்ட வரதர்னு ஒருத்தர், சுந்தர வரதர்னு ஒருத்தர், 2 அச்சுத வரதர், அனிருத்த வரதர், கல்யாண வரதர் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் 5 வரதராஜ பெருமாள். ஒரு வரதராஜ பெருமாள் இருந்தாலே வரங்களை அள்ளி தருவார். 5 வரதராஜ பெருமாள் இருந்தால் எவ்வளவு அருமையான ஒரு ஸ்தலம் இது, எவ்வளவு அழகான சிற்ப வேலைப்பாடுகள் ஸ்தலம் இது, எவ்வளவு பழமையான ஸ்தலம் இது. இதை கண்டிப்பாக நாம் பார்க்க வேண்டிய ஒரு இடம் இது. அதுவும் குழந்தைகளோட ஃபேமிலியோட கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு கோயில்னு இதை சொல்லுவாங்க. நம்ம ரீசன்ட் டேஸில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கவர்மெண்ட்டு ஒவ்வொரு ஆட்சி மாறும்போதும் முந்தைய ஆட்சிகள் கொண்டு வர திட்டங்களுக்கு பெயரை மாற்றி வைக்கிறது, இல்லை ஊர் பேரையோ இல்லை ஒரு பேருந்து நிலையத்தோட பேரையோ மாற்றி வைக்கிறதுங்கிறத நம்ம கண்கூடாக பார்ப்போம். கிட்டத்தட்ட 4 இல்லை 5 பெரும் அரசர்கள் ஆண்ட ஒரு பகுதி இது. எவ்வளோ அழகான கல்வெட்டுக்கள். ஸோ ஒவ்வொரு காலத்துலேயும் இந்த ஊரை பார்த்திங்கன்னா வெவ்வேறு பெயரில் அழைச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் நான் சொல்ல வரேன். பல்லவர் காலத்தில் பார்த்திங்கன்னா இந்த ஊருக்கு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை விஷ்ணு கிரகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது சுந்தரவரதர் அவ்வளோ அழகாக இருந்ததால் இந்த ஊருக்கு வெள்ளை விஷ்ணு கிரகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் சோழர் காலத்தில் பார்த்தீங்கன்னா ராஜேந்திர சோழ விண்ணகரகம் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜயகண்ட கோபால சதுர்வேதி மங்கலம் அப்படின்ற மாதிரியும் இந்த ஊரை அழைத்ததாக குறிப்புகள் இருக்குங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு ராஜ்யம் ஒவ்வொரு அரசர்கள் ஆளும்போதும் இந்த ஊருக்கான பேரும் மாறி இருக்குங்க. இதை இங்கே இருக்க கல்வெட்டுக்களில் நம்ம பார்க்க முடியுது.
அதுக்கப்புறம் இங்கே இருக்க இந்த பட்டாச்சியாரியார் இல்லை ஐயர் அவங்களோட பேசும்போது பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க அச்சுத வரதர் வந்து பார்த்திங்கன்னா அர்ஜுனன் வழிபட்டதாகவும், அனிருத வரதர் நகுலன் வழிபட்டதாகவும், கல்யாண வரதர் சகாதேவன் வழிபட்டதாகவும், தாயாரை திரௌபதி வழிபட்டதாகவும், வைகுண்ட வரதரை பீமன் வழிபட்டதாகவும், மெயின் டெய்ட்டியான சுந்தர வரதராஜ பெருமாளை தருமர் வழிபட்டதாகவும் சொல்கிறாருங்க. ஸோ மகாபாரதத்தோடையும் தொடர்புடைய பழமையான கோயில் அப்படிங்கிறது தான் நான் இங்கே சொல்ல வரேன். ஸோ பல்லவர் காலத்து கோயில், சோழர்கள், விஜயநகரத்தார்கள் அப்படின்னு பலர் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. பலரோட அழகான கலை அமைப்பு இதில் பார்க்க முடியுது. அவங்களோட கலைப்பணியை பார்க்க முடியுது. நிறைய கல்வெட்டுக்கள்.
நீங்கள் காஞ்சிபுரத்தில் வைகுண்ட பெருமாள் கோயில், அதாவது 108 திவ்ய தேசத்தில் ஒரு கோயிலுங்க. அந்த கோயிலை பார்த்துருந்தீங்கன்னா அதே மாதிரி கட்டிடக்கலை அமைப்பை நீங்கள் பார்க்க முடியும். அதாவது மெயின் டெய்ட்டி இருக்க கருவறை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுற்றுப்பிரகாரம் பார்த்தீங்கன்னா மேடை மாதிரி ஒரு ஹைட்டில் இருக்கும். ஸோ இந்த அகழி மாதிரி இல்லை ஒரு பள்ளம் போன்ற ஒரு அமைப்பு. ஸோ இதில் நீங்கள் படிக்கட்டு மூலமாக இறங்கி இந்த கீழையும் வந்து பார்க்கலாம். இதே மாதிரி கட்டிடக்கலை அமைப்பு தாங்க வைகுண்ட பெருமாள் கோயில் காஞ்சிபுரத்தில் இருக்குது. ஸோ இந்த கோயில்கள்லாம் பார்த்திங்கன்னா பல்லவர் காலத்தில் முதல் முதல்ல கட்டப்பட்டது. கருங்கற்கள் மற்றும் சுதை, அதாவது சுண்ணாம்புக்கல் இரண்டையும் யூஸ் பண்ணி கட்டப்பட்ட கோயில்களில் முதல் முதலாக கட்டப்பட்ட கோயில்களில் இவைகள் முக்கியமானவைங்க. இந்த விமானத்தில் இருக்க சுதை சிற்பங்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு இடத்துல பார்த்திங்கன்னா முருகரோட மயில், அதாவது முருகரை பார்க்குற மாதிரி, அதுக்கப்புறம் அழகான விநாயகர், அதுக்கப்புறம் விஷ்ணுவோட 9 அவதாரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அழகான சிற்பங்கள். இது பாருங்கள், முருகர் வந்து மயிலோட வாயில் ஏதோ பண்ணுற மாதிரி, பக்கத்துலேயே அழகான விநாயகர் சிலை. ஸோ இவ்வளோ அழகான சுதை சிற்பங்கள். கோபுரம் எங்கே இருக்குன்னே தெரியாதுங்க, கோபுரம் ஃபுல்லாகவே சிற்பங்களாக இருக்குது. ஸோ இதை நீங்கள் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒன்று. ஸோ இந்த மாதிரி 9 பெருமாள் இருக்க இடம், 5 வரதர் இருக்க இடம், 3 அடுக்கு கர்ப்பகிரகம், பல்லவர் காலத்து பழமையான கோயிலை பார்த்தாச்சு. நிறைய கல்வெட்டுக்கள் நிறைந்த ஒரு கோயில். காஞ்சிபுரத்திலிருந்து 20 கிலோமீட்டர், செங்கல்பட்டுலேருந்து 20 கிலோமீட்டர், நிறைய பஸ் கனெக்டிவிட்டி இருக்குது. சென்னையிலிருந்து 80லேருந்து 90 கிலோமீட்டர் வருங்க. Thank you. பக்கத்திலே இருக்க வைகுண்ட பெருமாள் கோயிலையும் முடிஞ்சால் பாருங்கள்.